வா லில்லி, அங்கே வா, வா. யாராச்சும் வந்திருக்காங்களா பார்ப்போம். ஃபஸ்ட்டு லைக் வந்திருக்கே. எவ்வளோ பெருசாக இருக்குது லெட்டர்ஸு. <laughs> என்ன தம்பி மறைப்பு? வரும்போதே மிளகா ஃபேஷியல். எப்படி நல்லா இருக்குல்ல? டாக்டர் தேவைப்படலாம், இன்ஜினியர் தேவைப்படலாம், ஏன் லாயர் கூட தேவைப்படலாம். ஆனால் விவசாயி மூன்று வேளையும் சாப்பிட்றதுக்கு இது வந்து இவங்க யாரும் இல்லாமல் கூட இருந்துடலாம். விவசாயம் இல்லாமல் இருக்க முடியாதுல்ல தம்பி. என்ன பல்லெல்லாம் கடிப்பு, சோறு தின்னாச்சா? அதுக்கு தான். ஊருக்கு போயிட்டு வந்தேன் தெரியுமா? காலையில் போயிட்டு 9 மணி தான் வந்தேன். ஐயோ, இங்கிலீஷில் வருது கமெண்ட்டு. ஏன் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஆகுது? டிரான்ஸ்லேஷன் ஆகுது. Automatic chat translation, automatic chat translation. அதை நான் கொடுத்துட்டேன். மறுபடியும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கும். வந்துச்சு வந்துச்சு. சும்மாவே படிக்கிறதில்ல, இங்கிலீஷ் வேறையா? ஆமாம், அது தானாகவே அந்த மாதிரி ஆயிடுச்சு. அன்றைக்கி அப்படி தான் வினோத் தம்பி சொன்னாங்களே, நான் போடுற கமெண்ட்டும் டியர் போடுற கமெண்ட்டும் அப்படியே இங்கிலீஷ்லேயே வருது அப்படின்னு. எங்களுக்கு சும்மா தான் சொல்கிறாங்கன்னு நினச்சோம். அது கடைசியில் இப்போ தான் தெரியுது, இந்த மாதிரி எல்லா கமெண்ட்டும் தமிழ் இங்கிலீஷில் வந்துருக்குது. அன்றைக்கி எனக்கு வந்தது வினோத் தம்பியும் ஆர்எஸ் ப்ரோவும் போட்ட கமெண்ட் எல்லாம் எல்லாமே இங்கிலீஷாகவே இருந்தது தம்பி. எனக்கு என்ன இது எல்லாம் இப்படி இங்கிலீஷில் போடுறீங்க அப்படி. அப்புறம்தான் எனக்கு ஐயோ எப்படி பண்ணணும்னு தெரியலையே. அப்புறம் வினோத் தம்பி ஞாபகம் வந்தது. அவங்களும் அன்றைக்கி அப்படி தானே சொன்னாங்க. என்ன நான் ஃபேக் ஐடின்னு சொன்னாங்க எங்கள் ரெண்டு பேரையும். இப்படியெல்லாம் இங்கிலீஷில் போட மாட்டீங்களே, வந்து இங்கிலீஷ் கமெண்ட்டாக வருவது அப்படின்னு அன்னைக்கு. இல்லை, இப்போ தமிழில் வந்துருச்சு. எனக்கு தமிழில் தான் தெரியுது இப்போ. நான் அதை சரி பண்ணிட்டேன், கற்றுட்டேன். அது சரி பண்ண நான் கற்றுக்கிட்டேன். ஊருக்கு போயிட்டு வந்தீங்களே, அசதியாக இல்லை? அசதியாக தான் இருக்குது பாகு. சரி, அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் லைவை முடிக்கணும். ஆ, அதுக்கு தானே. சின்னவன் வெளியில் இருக்கிறான், இன்னும் வரல. அவன் வர வரைக்கும் அப்படியே தூக்கம்தான் வருது. பத்தனா தூங்கிடுவேன்.
இல்லைமா? அப்போ ஆஃப் பண்ணி போட்டுட்டு போர்வை போத்திட்டு படுறா குண்டு பயலே. தூக்கம் வருதா குண்டு பையா? நான் கடலை போட்டு கொண்டு உள்ளேன். ஓ, அப்படியா? யாரு? பிப்ரவரி 14th வேற வரப்போகுது. யார்கிட்ட தம்பி? வேலை முடிஞ்சதும் தூங்கிடுவேன். ஆமா, அதெல்லாம் விடிய விடிய உட்காந்தா கடலை போட்டுட்டு இருக்க முடியும்? அதான் யாருக்கிட்ட போட்டுட்டு இருக்கீங்க கடலைய? ஏதோ யாரா அடே சம்சம்மக்கா தான் திங்கிற கடலைய சொன்னேன். ஓ, திங்கிற கடலையா? கடலை போட்டுக்கொண்டு உள்ளேன் அப்படின்ன உடனே கடலை போடுறீங்க போல நினைச்சா கடலையை தின்னுக்கிட்டு இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே அப்போ கொண்டு போயிடலாம். நான் வேற சரி புதுசாக ஒரு தேவயானி மாட்டிக்கிச்சு போல, அதான் கடலை போட்டுட்ருக்காங்க சொல்கிறாங்க நினச்சேன். இந்நேரம் ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்ணி அது கூட கடலை போட வேண்டியவன். என் நேரம் என் அக்கா கூட பேசிட்டு இருக்கேன். ம். சரி சரி, எல்லாம் நல்லதுக்கே.
போயிட்டு 10 நிமிஷம் ஆனோடனே போய் படுத்து தூங்கு, கடலை போட்டுட்டு. எதே காதலா? ஐயோ ஐயோ, அது ஆபத்தான பாதை. கரெக்டு தான், கரெக்டு தான். ஆபத்தான பாதையில தான் பொக்கிஷங்களெல்லாம் பதுக்கி வச்சிருப்பாங்களோ. ஏன்னா ஆபத்தான பாதைக்கு யாரும் போக மாட்டாங்கன்னுட்டு. எது நல்லது தானா? நான் சிங்கிளா இருக்கிறது உங்களுக்கு நல்லதா? ஆமா ஆமா, நல்லதுதான். சரி, நம்ம முடிச்சிடலாமா? சும்மா போட்டு பார்த்தேன். நாளைக்கு மார்னிங் live, மார்னிங் live காலையிலே. எனக்கும் தூக்கம் வருது. பொக்கிஷம் எல்லாம் எப்பவோ கை கழுவி போய் வேற ஒருத்தனுக்கு கிடைச்சி 6 மாசம் ஆச்சு போங்க தாயி. ஏதோ போட்டு பார்த்தீங்களா? ஆமா தம்பி, ஆள் யாராச்சும் வராங்களான்னு போட்டு பார்த்தேன். அப்படியே பாய் போடுங்க, பாய் தூங்குவோம். எவ்வளோ விவசாயிகளை பற்றி சொன்னாலும் விவசாயிகள் அருமை தெரியாது நம்ம மக்களுக்கு. ஐயோ, என்னைய ஒரு ஆளாக கூட மதிக்கலை, ஒரு ஆளாக கூட மதிக்கலையா? யாரு பாபு சொன்னது? சரி, தூக்கத்தை கட்டுப்படுத்த வேணாம், புள்ள தூக்கத்தை அப்படின்னு போய் தூங்கட்டும்னு சொல்லி விட்டா இதே தான் அந்த தேவயானியும் பண்ணான். சரி சரி, ரொம்ப அழுவாத தம்பி. ஒரு ஆளு கமெண்ட் போடாம என்னத்தையே போட்டுட்டு கிடக்குறாரு.
நான் சொன்னேனா இப்போ ஒரு ஆள் கூட வரலன்னு? ஓ! அதுக்குதான் ஒரு ஆளா கூட மதிக்கலையா? ம். அது வலி வேற டிபார்ட்மெண்ட்டு. ம்ஹும். ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கு போல. என்னடா இது? ஒன்று ஒன்று ஒன்றா ஏறுது. அட போங்கப்பா. எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. எத்தனை பொண்ணை பார்த்தீங்க தம்பி? எல்லா பொண்ணுங்களும் எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்கங்கிறீங்க. ஐயோ, எவ்வளோ கொசு தள்ளுது. கொசு பேட் எங்க இருக்கு தெரியலையே. அந்த ரூமுக்குள்ள இருக்கு போல இருக்குது. ஆனா தான் உங்களை சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க பொண்ணே இல்ல. பொண்ணே இல்லையா? ஒரே ஒரு பெண் தான். முதலும் அவளே, முடியும் அவளே. அது உங்க தேவயானி. ஆ ஆளையும் அண்ணையும். சரி சரி, இப்போ போயிட்டு அப்புறம் லைவ். இந்த ஒரே ஒரு பொண்ணைய கனவு கண்டுட்டு கடங்க. பரவாயில்லையே தம்பி, எந்த நேரம் நான் லைவ் போட்டாலும் வந்துடுறீங்க. வாய வாய பழக்காதீங்க, போய் தூங்குங்க. ஆமாம் ஆமாம், வர்றது பெருசு இல்லை, கமெண்ட் போடுறீங்க பார்த்தீங்களா? ம். முத முதல்ல வந்து என்னைய திட்டி போட்டு, ஆனாலும் கடைசி வரைக்கும் இருந்து கமெண்ட் போட்டுட்ருக்கீங்களே. அப்போ வந்து ரொம்ப பெரிய ஆளுன்னு நினச்சேன் தம்பி உங்களை. யார்றா அது பெரிய ஆளாக இருக்கும் போல, ஏதோ பார்த்துட்டு இருந்த மாதிரி வந்து எப்பவுமே லைவ்ல உட்காந்து கிடக்குறீங்களான்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அதோ இத்துணூண்டு சாக்லேட் சைஸு. ஐயோ, தங்க பிள்ளை தங்க பிள்ளை. செல்ஃபோனை தள்ளி விட்றா உழுவுறதுக்கு. பாய்டா குண்டு பயலே, வரேன்டா. பாய் பாய், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நானும் போறேன். நீங்கள் என் மனதை காயப்படுத்தி விட்டீர்கள். அச்சோ, என்ன இது காயப்படுத்தி விட்டேன்?
தேவயானியை நினப்பு மூட்டி விட்டுட்டேனா? அனுபவம் பெருசு, வயசு சிறுசு. ஓ, வயசு சிறுசு, அனுபவம் பெருசா? இருக்கலாம் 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 தம்பி, இருக்கலாம். சுண்டக்காய், கொத்தமல்லி, கடுகு, கடுகு உளுந்து. அதை விட என்ன இருக்கு குட்டியா? தினை அரிசி. ஏ பாகு, கிளம்பிட்டியா? முட்டையில் காட்டுது. சரி, டாட்டா போடு, டாட்டா ஒரு பாய் போடு. அந்த பிங்க் கலரில் ஒரு பாய் போடுற கை இருக்குமே, அதை போடுங்க யாராவது. ரெண்டு பேர் இருப்பீங்க. அனுபவம் புதுமை உன்னிடம் கண்டேன். யாரும் போடலையா? ரெடி, 1 2 3 சொல்லுவேன், அதுக்குள்ளே போடணும். இல்லைன்னா நான் கட் பண்ணிடுவேன். 1 2 3. யாரையும் காணும், ஓடி போயிட்டாங்க போல இருக்குது போ.